ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நலத்திட்டங்களால் இருபத்தைந்து கோடி ஏழை மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரியமில வாயு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த ரயில்வே அமைச்சகம் முனைப்புடன் பணியாற்றி வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பரீக்ஷித் சோமனி, இத்தாலியின் சிமோன் அகஸ்டினி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நலத்திட்டங்களால் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான ஏழை மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், உஜ்வாலா திட்டம், ஜன்தன் மற்றும் ஆயுஷ்மான் பாரத் போன்ற திட்டங்களால் ஏழைகளுக்கு பாதுகாப்பான வீடு, தூய்மையான சமையல் எரிவாயு, வங்கி சேவை மற்றும் சுகாதார சேவைகள் கிடைத்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் நேரடி பண பரிமாற்றம், டிஜிட்டல் சேவைகள் மற்றும் கிராமப்புற கட்டமைப்பு வசதிகள் அரசின் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்திருப்பதுடன் கடைக்கோடியில் உள்ள பயனாளிக்கும் அரசின் சேவைகள் விரைவாக கிடைக்கச் செய்திருப்பதாகவும் பிரதமர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய முன்முயற்சிகள் மூலம் அனைத்து மக்களும் கண்ணியத்துடன் வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி சுயசார்பு இந்தியாவை உருவாக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள பிரதமர் இல்ல வளாகத்தில் செந்தூர மரக்கன்று ஒன்றை திரு நரேந்திர மோடி நட்டு வைத்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த மரக்கன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு இந்திய பாகிஸ்தான் போரின்போது குஜராத்தின் கட்ச் பகுதியில் வீரத்தையும் துணிச்சலையும் வெளிப்படுத்தியவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களால் தமக்கு பரிசளிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பின்னர் புதுதில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் கலந்து கொண்டு அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் மரக்கன்று ஒன்றை நட்டு வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தில்லி அரசின் சார்பில் இயக்கப்படும் இருநூறு மின்சார பேருந்துகளின் சேவையையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாநில அரசின் சார்பில் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மாநிலத்தில் கடல் பசு காப்பகம், தேவாங்கு சரணாலயம் உள்பட ஏழு வன உயிரின காப்பகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
தமிழ்நாடு பசுமை இயக்கம் மூலமா பத்து கோடிக்கு அதிகமான மரக்கன்றுகளை நட்டிருக்கோம். வனப்பரப்பை அதிகரிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு ஈரநில இயக்கம் தொடங்கி இந்தியாவிலே அதிகபட்சமா ராம்சார் அங்கீகாரம் பெற்ற இருபத்தோரு ஈரநிலங்கள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடுன்னு சாதனை படைச்சிருக்கிறோம். தமிழ்நாடு காலநிலை மாற்ற திட்டம் மூலமா கார்பன் எமிஷனை கட்டுப்படுத்துறது உள்ளிட்ட முக்கியமான பணிகளை செஞ்சுட்டு வரோம். தமிழ்நாடு நெய்தல் மீட்சி திட்டம் மூலமா உலக வங்கி கூட இணைந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல முக்கிய கடலோர பகுதிகளை தாங்கு திறனை வலுப்படுத்திக்கிட்டு வரோம்.
சென்னை கிண்டியில் அமைக்கப்படவுள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய ஆராய்ச்சி மையத்திற்கும் இந்த நிகழ்ச்சியில் திரு மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதனிடையே தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலமான மாமல்லபுரத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்ப்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சுற்றுலா வரும் பயணிகள் உணவு தேவைக்காக பிளாஸ்டிக் பொருட்களையே அதிகம் பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கும் வகையில் அர்ஜுனன் தபசு அருகில் மாமல்லபுரம் நகராட்சி மற்றும் யோகா கலைஞர்கள் சார்பில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி சிறுவர்கள் பங்கேற்று நாடகம் மூலம் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்த்து இயற்கை பொருட்களை பயன்படுத்த கோரி சுற்றுலா வந்த பயணிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் பிளாஸ்டிக் பொருட்களை அரக்கன் போல சித்தரித்து அதனை முகமூடி அணிந்து மாணவர்கள் நாடகம் நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
கரியமில வாயு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த ரயில்வே அமைச்சகம் முனைப்புடன் பணியாற்றி வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நாளேடு ஒன்றில் எழுதிய கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அமைச்சர், ரயில்வே துறை தூய்மையான எரிசக்தி பயன்பாட்டை ஊக்குவித்து வருவதாக குறிப்பிட்டார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த நீடித்த போக்குவரத்து முறையை உருவாக்க ரயில்வே அமைச்சகம் உறுதிபூண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஓராண்டில் எழுநூறு கோடி பயணிகள் ரயில் பயணத்தை மேற்கொண்டதாகவும் சரக்கு போக்குவரத்தும் கடந்த நிதியாண்டில் ஆயிரத்து அறுநூற்று பதினேழு மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அந்த கட்டுரையில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தீவிரவாதம் உலகளாவிய அச்சுறுத்தலாக உருவாகியுள்ள நிலையில் அதனை முற்றிலும் ஒழிக்க அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்தினிடையே பிரேசில் நாடாளுமன்ற அவைத்தலைவர் திரு ஹியூகோ மோட்டாவை சந்தித்து பேசிய அவர், தீவிரவாதத்தை முழுவதுமாக ஒழிக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு உறுதியான ஆதரவு அளித்ததற்காக பிரேசில் அதிபர் திரு லூலா டா சில்வாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழுவினர் புதுதில்லியில் இன்று வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசினர். ரஷ்யா, லாத்வியா, ஸ்லோவேனியா, கிரீஸ் மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் தாங்கள் மேற்கொண்ட பயணம் குறித்தும் அந்நாடுகள் இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு தெரிவித்தது குறித்தும் இக்குழுவினர் வெளியுறவு அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். இதேபோன்று ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா மற்றும் மலேசியாவில் பயணம் மேற்கொண்ட ஐக்கிய ஜனதாதள கட்சியின் திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான குழுவினரும் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து விளக்கம் அளித்தனர். நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மத்திய அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேளாண் விளைபொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கிலும் விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து எடுத்துரைப்பதற்காகவும் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் திருவண்ணாமலை வேளாண் அறிவியல் மையம் சார்பில் காரணை கிராமத்தில் நடைபெற்ற பிரச்சார இயக்கம் தங்களுக்கு உதவிகரமாக இருந்தது என்று பயனாளி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் முனியம்மாள். நான் பாண்டிமாத்துலேருந்து கார ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து பேசுகிறேன். பிரதமர் கௌரவ நிதி துட்டுலேருந்து எங்கள் அந்த துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நிலத்துல விதை வாங்க, உரம் வாங்க நிறைய பயனடைகிறோம். அதேமாரி கேவிஎஸ்லேருந்து வந்தாங்க சார். எல்லாரும் வந்து பாடம்லாம் நடத்துனாங்க, நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தாங்க. நாங்களாம் அதை பார்த்து நல்லா பயன்படுறோம் சார்.
ஜம்மு காஷ்மீர் அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு கடந்த ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான நிலுவைத் தொகை ஜூன் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என்றும் ஜம்மு காஷ்மீர் அரசு தெரிவித்துள்ளது. ஹஜ் புனித பயணத்தின் முக்கிய நிகழ்வாக இந்தியா உள்பட பல்வேறு நாடுகளிலுமிருந்து சவுதி அரேபியா சென்றுள்ள லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் இன்று தங்களது புனித கடமையை நிறைவேற்றினர். நேற்றிரவு மினா நகரில் தங்கிய இந்த யாத்ரீகர்கள் இன்று அரஃபாத் பகுதிக்கு சென்று தொழுகை நடத்தினர். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பரீட்சித் சோமனி, இத்தாலியின் சிமோன் அகஸ்டினி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஏழு, ஆறு மூன்று, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் பிரான்சின் ஃபெலிக்ஸ் பல்சாவ், நார்வேயின் ஃபிரெட்ரிக் இணையை வென்றது. நார்வே செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். எட்டாவது சுற்று முடிவில் அவர் பதிமூன்று புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இதில் திண்டுக்கல் அணி கோவை அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நலத்திட்டங்களால் இருபத்தைந்து கோடி ஏழை மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரியமில வாயு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த ரயில்வே அமைச்சகம் முனைப்புடன் பணியாற்றி வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பரீட்சித் சோமனி, இத்தாலியின் சிமோன் அகஸ்டினி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.